3 யூடியூப் சேனல்கள் விற்பனைக்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு அணுகவும்.
வணக்கம். பகல்காமில் மத்திய அரசினுடைய பாதுகாப்பு குறைபாடு குறித்து கேள்வி எழுப்பிய பத்திரிகையாளர்களை பாஜக தொண்டர்கள் தாக்கியிருக்கிறார்கள். உங்களுடைய குறைகளை உங்களிடம் கேட்கும் பொழுது உங்களுக்கு கோபம் வரத்தான் செய்யும். உண்மையை பற்றி பத்திரிகையாளர்கள் சில விஷயங்களை கேட்கும் பொழுது அந்த கேள்விகள் உங்களுக்கு சுளீர் என்றுதான் இருக்கும். அதற்கு நீங்கள் பத்திரிகையாளர்கள் மீது கையை ஓங்கினால் கண்டிப்பாக உங்கள் மீது இந்த நாடு எதிர்ப்பலைகளை தெரிவிக்கும் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தைனிக் ஜாகரன் நிருபரான ராகேஷ் சர்மா மற்றும் மற்ற பத்திரிகையாளர்களுக்கும் தாக்குதல் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அதாவது மத்திய அரசாங்கத்தினுடைய பாதுகாப்பினுடைய வீழ்ச்சியை பற்றி அவர்கள் கேள்வியை கேட்டிருக்கிறார்கள். உடனடியாக அங்கிருந்த பாஜகவினுடைய போராட்டக்காரர்கள், அங்கிருந்த எம்எல்ஏக்கள், அங்கிருந்த எம்எல்ஏக்களுடைய பாதுகாப்பாளர்கள், அவருடைய தொண்டர்கள் என்று அனைவரும் பத்திரிகையாளர்களை தாக்கியிருக்கிறார்கள். ஜம்மு காஷ்மீரினுடைய கத்துவா மாவட்டத்தில் பகல்காம் தாக்குதலுக்கு எதிரான பாரதிய ஜனதா கட்சியினுடைய போராட்டத்தை செய்தி சேகரிக்க சென்ற பொழுது அங்கிருக்கக்கூடிய பாஜக தொண்டர்களால் தாக்கப்பட்டதாக கூறப்படக்கூடிய மூத்த பத்திரிகையாளர் ஒருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட வேண்டிய நிலைமையில் சென்றிருக்கிறது. தைனிக் ஜாகரன் நிருபர் ராகேஷ் சர்மாவும் மற்ற பத்திரிகையாளர்களும் தாக்குதலுக்கு வழிவகுத்திருக்கக்கூடிய பாதுகாப்பு குறைபாடுகள் குறித்து அவர்கள் கேள்வி எழுப்பிய போது அவர் கட்சியினுடைய எம்எல்ஏக்கள் உட்பட பாஜக போராட்டக்காரர்களின் கோபத்திற்கு ஆளானதாக கூறப்படுகிறது. ஜம்மு காஷ்மீரில் பாதுகாப்பு பாஜக தலைமையிலான மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இந்த கேள்விகளை எழுப்பியதற்காக பத்திரிகையாளர்கள் பிரிவினைவாத மொழியை பேசியதாக ஹிமான்சு சர்மா என்ற பாஜக உறுப்பினர் குற்றம் சாட்டியதாக செய்திகள் வெளிவருகின்றன. பாஜக சட்டமன்ற உறுப்பினர் தேவேந்தர் மன்யால், ராஜீவ் ஜிஸ்ட்ரயோ மற்றும் பாரத் பூஷன் ஆகியோரும் உடனிருந்தார்கள். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு கத்துவாவில் தீவிரவாதிகள் நடமாட்டமும் எல்லையை தாண்டி ஊடுருவலை தடுக்க மத்திய அரசு தவறியதன் பிரதிபலிப்பா என்கின்ற கேள்வியும் மன்யாவிடம் குறிப்பாக கேட்கப்பட்டது. ஹிமான்சு சர்மாவினுடைய தொடர்ச்சியான குறுக்கீடுகளுக்கு பத்திரிகையாளர்கள் ஆட்சேபனை தெரிவித்ததாகவும் போராட்டத்தை புறக்கணிக்க முடிவு செய்ததாகவும் கூறப்படுகிறது. அடையாளம் காணப்பட்ட பாஜக தொண்டர்களான ரவீந்தர் சிங், அஸ்வினி சர்மா, மஞ்சித் சிங் தோனி மற்றும் பர்வீன் சுனா ஆகியோருடன் சர்மாவும் பத்திரிகையாளர் ராகேஷ் சர்மாவை தாக்கியதாக கூறப்படுகிறது. போராட்டத்தில் பங்கேற்றவர்கள் முன்னிலையில் அவர்களை தாக்கியிருக்கிறார்கள். தாக்குதல் தொடர்பான காணொலிகள் சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. தன்னை காப்பாற்றிய துணை காவல் கண்காணிப்பாளர் ரவீந்திர சிங் பின்னர் அவரை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்ததாக கூறப்படுகிறது. குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிராக முதல் தகவல் அறிக்கை கேட்கா கதுவா மூத்த காவல் கண்காணிப்பாளர் சோபித் சக்சேராவை பத்திரிகையாளர்கள் சந்தித்திருக்கிறார்கள். கதுவாவில் உள்ள ஷாஹித் சவுக் மற்றும் ஜம்முவில் உள்ள பத்திரிகையாளர்கள் மன்றத்தில் தனித்தனி பத்திரிகையாளர் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுவதாக நடக்கப்போவதாக கூறியிருக்கிறார்கள்.
குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீது கட்சி நடவடிக்கை எடுக்கும் வரை பாஜகவினுடைய அனைத்து நிகழ்ச்சிகளையும் புறக்கணிப்பதாக செய்தியாளர்கள் கூறியிருக்கிறார்கள். நாட்டில் நடக்கக்கூடிய அசம்பாவிதங்களுக்கு அவர்களிடம் கேள்வி கேட்கப்பட்டால் அதில் மிகப்பெரிய அளவில் உடைந்து போய் கேள்வி கேட்பவர்களையே கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் கண்டிப்பாக நாங்கள் கேள்விகள் கேட்டுக்கொண்டுதான் இருப்போம். அது உங்களுடைய தவறுகளை சரி செய்ய முடியாது என்றால் கண்டிப்பாக இந்த அரசாங்கத்தை விட்டு சென்று விடுங்கள் என்கின்ற ஒரே ஒரு கோரிக்கையை தான் உங்களால் வைக்க முடிகிறது. கேள்விகளை கேட்டால் எங்களை நீங்கள் அடித்து ஒடுக்கினால் கண்டிப்பாக மீண்டும் கேள்விகள் கேட்கப்படும். உங்களுடைய குறைகள் இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு பலப்படும் வரை கண்டிப்பாக கேள்விகள் கேட்கப்படும். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.